Sri Astrovision நேயர் அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசிக்கான இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டு பலன்களை பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அனைவருக்கும் நல்ல ஆண்டாக அமைய வாழ்த்துக்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தனுசு ராசிக்கு எத்தகைய மாற்றங்களை கொண்டு வர போகுது? ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜோதிட இதுல பாத்தீங்கன்னா ஒரு தனித்துவமான ஒரு ஆண்டாகவும் ஒரு முக்கியத்துவம் கொடுக்கப்படுற ஒரு ஆண்டாகவும் இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா மூன்று முக்கியமான கிரக பயிற்சிகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல நடக்க போகுது. ஒண்ணு முதல்ல வர்றது சனி பயிற்சி, அடுத்ததா குரு பயிற்சி, அடுத்ததா ராகு கேது பயிற்சி. இந்த மூன்று கிரக பயிற்சிகளுமே கண்டிப்பா எல்லாருடைய வாழ்க்கையிலும் எல்லா ராசிகளுக்கும் ஒரு குறிப்பிடத்தக்க மாற்றங்களை உண்டாக்கும்னு தான் சொல்லணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நல்ல பலன்களை அனுபவிக்காத ராசிகள் கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல கண்டிப்பா ஏதோ ஒரு கிரக பயிற்சி வந்து நல்லதா அமைந்து நல்ல பலன்களை அனுபவிக்க கூடும். தனுசு ராசிக்காரர்களுக்கு கடந்த மே மாதத்துல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதத்துல இருந்து குரு ஆறாம் இடத்துல மறைஞ்சதுல இருந்து உங்களுக்கு அவ்வளவு சரியான அமைப்பு இல்லை. குரு ஆறாம் இடத்துல போய் அமர்ந்துட்டாலே உங்களுக்கு நிறைய கடன்களையும் விரயங்களையும் கொடுத்துட்டு இருக்கார். என் குரு மறைஞ்சதுனால மட்டும் இல்லை, உங்களுடைய ராசி அதிபதியும் குருவா இருக்கிறதுனாலதான் ஏகப்பட்ட தொந்தரவுகள், எதையுமே ஒரு ஜெயிக்க முடியாத ஒரு இதுல இருக்கீங்க. எதற்கும் ஒரு முன்னால போய் வேகமா நிக்க முடியாத ஒரு சூழ்நிலையில தனுசு ராசிக்காரர்கள் இருக்கிறீங்கன்னு தான் சொல்ல முடியும். மூன்றாம் இடத்துல இருக்கிற சனி உங்களுக்கு எல்லா விஷயத்திலையும் பாதுகாப்பை கொடுத்துட்டு தான் இருக்கார். அந்த அளவுல நீங்க தப்பி பிழைச்சிங்க. மூன்றாம் இடத்துல இருக்கிற சனி மட்டும் வேற இடத்துல போய் மாட்டியிருந்தா நீங்க தனுசு ராசிக்காரர்களுக்கு ஏகப்பட்ட சிரமங்கள் வந்திருக்கும். ஏன்னா ராசி அதிபதி ஆறாம் இடத்துல போய் அவரே ஒரு பிரச்சனைக்குரிய அவரே ஒரு பிரச்சனைக்குரிய இடத்துல மாட்டிக்கிட்டு இருக்கும்போது தனுசு ராசிக்காரர்களுக்கு சனியும் பிரச்சனைகளை கொடுத்தா அதை தாங்க முடியாது. ஆனா சனி பெயர்ச்சி தான் மார்ச் இறுதியில முதல்ல வருது. தனுசு ராசிக்காரர்களுக்கு மட்டும் இல்ல, எல்லாருக்குமே தான். இப்ப இந்த சனி வந்து மூன்றாம் இடங்கிறது ஒரு சாதகமான இடத்துல இருந்து நாலாம் இடத்துக்கு மாற போறார். சனி நாலாம் இடத்துல இருந்து உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனியாக பலனை கொடுக்க போறார். இந்த சாதகம் இல்லாத அமைப்பெல்லாம் உங்களுக்கு மே மாதம் பதினாலாம் தேதி வரைக்கும் தான். மே மாதம் பதினாலாம் தேதி குரு பெயர்ச்சியிலிருந்து நீங்க தூள் கலப்ப போறீங்க. ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதியும் குருவும் ஆறாம் இடத்துல இருந்து உங்களுடைய ஏழாம் இடத்துக்கு பயிற்சியாகிறார். ஏழாம் இடத்துக்கு பயிற்சியாகிறது அவ்வளவு விசேஷமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏழாம் இடத்துல இருந்து குரு நேரடியா உங்களுடைய ராசியவே பார்க்க போறார். உங்களை பார்க்க போறார் குரு. அப்ப எப்படி இருக்குன்னு பா பாருங்க. குரு பார்க்க கோடி புண்ணியம், கோடி நன்மைகள் கிடைக்கும் உங்களுக்கு. தனுசு ராசிக்காரர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதத்திற்கு பிறகு அற்புதமான பலன்களை பெற போறீங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமா இருக்க போகுது உங்களுடைய வாழ்க்கை, ரொம்பவே மாறப்போகுது. ஏன்னா ஆறாம் இடத்துல மறைஞ்சிருந்த குரு, நீங்களே மறைஞ்சிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. குருவால உங்களுக்கு இரட்டிப்பு நன்மைகள். குரு ஒரு சாதகம் இல்லாத இடத்துக்கு போயிட்டா இரட்டிப்பு கெடுதல்கள் உங்களுக்கு. சாதகமான இடத்துக்கு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு இரட்டிப்பு நன்மைகள். ஏன்னா குரு உங்களுடைய ராசி அதிபதி. ராசி அதிபதி வலுவா உங்களுடைய நேரா உங்களுடைய ராசியை பாக்குறது ஒரு சிறப்பு. குரு நேரா உங்களுடைய ராசியை பாக்குறது இன்னொரு சிறப்பு. இந்த ரெண்டு சிறப்பும் ரெட்டிப்பு பலன்கள் வந்து தனுசு ராசிக்காரர்களுக்கு கிடைக்க போகுது மே மாதம் பதினாலாம் தேதியிலிருந்து. அதனால முதல் பாதி தனுசு ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பாதி ஒரு மாதிரி நன்மை இல்லாத ஒரு பலன்கள், சாதகமற்ற பலன்கள், எதுலேயும் ஒரு முயற்சிகள் பலிக்காத ஒரு நிலைமை, எதுலேயும் ஒரு தயங்கி நிற்கிற ஒரு சூழ்நிலை, இதெல்லாம் ஏற்பட்டு மே மாதத்திற்கு பிறகு, ஏன்னா மே ஆரம்பத்திலேயே பெயர்ச்சி ஆகுது மே பதினாலாம் தேதியே, உங்களுக்கு மே மாதத்திற்கு பிறகு அடுத்த ஏழு மாதங்களுக்கு உங்களுக்கு அற்புதமான பலன்கள் நடக்க காத்துட்டு இருக்கு தனுசு ராசிக்காரர்கள். அதனால நீங்க ரொம்ப ஹாப்பியா இந்த புது வருடத்தை நீங்க வரவேற்கலாம். அதற்கு அடுத்தபடியா ராகு கேது பயிற்சியும் மே பதினெட்டாம் தேதி நடக்க போகுது. ராகு கேது பயிற்சி உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்க காத்துட்டு இருக்கான்னா கண்டிப்பா நல்ல பலன்களை கொடுக்க காத்துட்டு இருக்கு. ஏன்னா ராகு வந்து இப்ப நாலாம் இடத்துலயும் கேது வந்து உங்களுக்கு பத்தாம் இடத்துலயும் இப்ப இருக்கார். கேது பத்தாம் இடத்துல வந்ததுல இருந்து ஓரளவுக்கு உங்களுக்கு தொழில்ல வந்து சில பல பிரச்சனைகள் வந்தது. ஆனா இப்போ வந்து குருவோட பார்வை வந்து மே மாதம் வரைக்கும் அந்த பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால ஓரளவுக்கு ஓகே அப்படிங்கிற சமாளிக்கிற அளவுக்கு உங்களுடைய தொழில் வந்து போயிட்டு இருக்கு. ஆனாலும் கடன் வாங்குற சூழ்நிலை, தொழிலை பெருசா விரிவுபடுத்த முடியாத சூழ்நிலை, இதெல்லாமே இருந்துட்டு இருக்கு தனுசு ராசிக்காரர்களுக்கு. இப்ப இந்த ராகு கேது பயிற்சியும் உங்களுக்கு ஒரு சாதகமான ஒரு முன்னேற்றத்தை கொடுக்க போகுது. ராகுக்கு மூன்றாம் இடம், ராகு கேதுக்கள் வந்து நாலாம் இடத்துல இருந்து ராகு மூன்றாம் இடத்துக்கு மாற போறார். ஒன்ப பத்தாம் இடத்துல இருந்து கேது ஒன்பதாம் இடத்துக்கு மாற போறார். மூன்றாம் இடம்ங்கிறது ராகுக்கு ஒரு அதி அற்புதமான ஒரு இடம். ராகு கே ராகு கேதுக்கள் வந்து மூன்று ஆறு பதினொன்றாம் இடத்துல இருக்கும்போதுதான் ஒரு மனிதனுக்கு நன்மையை செய்ய கடமைப்பட்டு இருக்கு. இந்த மூன்றாம் இடத்துல இருக்கிற ராகுக்கு இன்னொரு பிளஸ் பாயிண்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஏற்கனவே மூன்றாம் இடத்துல ரா இருக்கிற ராகு உங்களுக்கு நல்ல பலனை தான் தருவார். இன்னொரு பிளஸ் பாயிண்ட் என்னன்னா, மூன்றாம் இடத்தை குருவும் பார்க்கிறார். ராகு வந்து சுபத்துவப்படுத்துறார் குரு. அப்போ வந்து உங்களுக்கு மூன்றாம் இடம் ராகு வந்து உங்களுக்கு அற்புதமான தைரியம், தன்னம்பிக்கை, புகழ், அந்தஸ்து. மூன்றாம் இடங்கிறது ஒரு அந்தஸ்தை குறிக்கக்கூடிய இடம் மட்டும் இல்ல, புகழை குறிக்கக்கூடிய ஒரு இடமும். மூன்றாம் இடத்துல ராகு வரும்போது உங்களுக்கு ஒரு புகழ் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படும். அந்த ராகு குருவோட பார்வையும் வாங்கி ஒரு வருஷம் இருக்கிறது வந்து நீங்க வந்து ஒரு மீடியா துறையில இருந்தாலோ ஒரு கலைத்துறையில இருந்தாலோ உங்களை பிரகாசப்படுத்துற ஒரு அமைப்பா இருக்கும். உங்களுடைய புகழ் வெளியில தெரியிற அமைப்பா இருக்கும். நீங்க ஒரு சாதாரண யூடியூபரா இருந்தா கூட உங்களுடைய வீடியோ வைரல் ஆகிறது, இந்த மாதிரி அமைப்பெல்லாம் உங்களுக்கு ஏற்படும் தனுசு ராசிக்காரர்களுக்கு. அதனால ராகு கேது பயிற்சி உங்களுக்கு அற்புதமான பலன்களை கொடுக்க காத்துட்டு இருக்கு. இப்ப இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து தனுசு ராசிக்காரர்களுக்கு அவ்வளோ யோகமானதா இல்லை. ஏன்னா முதல் ஒரு ஐந்து மாதங்கள் யோகமானதா தான் இருந்தது. குரு வந்து ஐந்தாம் இடத்துல இருந்ததுல இருந்து குரு ஆறாம் இடத்துக்கு மாறினதுல இருந்து உங்களுக்கு யோகங்கள் எல்லாமே இந்த ஒரு வருஷத்துல குறைஞ்சுதான் இருக்கு. இந்த யோகங்கள் எல்லாமே மே மாதத்துக்கு பிறகு உங்களுக்கு அற்புதமா கிடைக்க போகுது. என்ன, நாலாம் இடத்துல இருக்கிற சனி ஒரு மைனஸ் பாயிண்ட் தான். ஆனா அந்த சனியும் ஒரு குருவோட வீட்டுல இருக்கிறதுனால சனியோட ஆட்டம் வந்து அங்க அதிகமா இருக்காது. அவர் கொடுக்குற கெடு பலன்களை கூட ரொம்ப தயங்கி தயங்கி தான் குருவுக்கு பயந்து கொடுக்கணும். அதனால குருவோட வீட்டுல இருக்கிற சனி நல்லவராகவே ஆகுவார். அதனால பெரிய கஷ்டங்களை சனி உங்களுக்கு கொடுக்க மாட்டார். அதனால நீங்க கண்டிப்பா எழுதி வச்சுக்கோங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதத்துக்கு பிறகு தனுசு ராசிக்காரர்கள் ரொம்ப நல்லா இருக்க போறீங்க. இது ஒரு நல்ல ஆண்டாவே உங்களுக்கு அமைய போகுது தனுசு ராசிக்காரர்களுக்கு. அதனால நீங்க எந்த பிளான் வச்சிருந்தாலும், எதை நீங்க சாதிக்க நினைச்சாலும் அதை மே மாதத்துக்கு பிறகு கையில எடுத்துக்கலாம். எதையும் நீங்க முயற்சி பண்ணலாம், எல்லாமே உங்களுக்கு சக்சஸ்ஃபுல் தான். முயற்சிகள் பலிக்கக்கூடிய ஒரு வருஷம், அதன் மூலம் புகழ் கிடைக்கக்கூடிய ஒரு வருஷம், அதன் மூலம் பணம் கிடைக்கக்கூடிய ஒரு வருஷமா தனுசு ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அமைய போகுது. இந்த திருமண வாழ்க்கைங்கிறது ரொம்ப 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 நல்லா இருக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா ஏழாம் இடத்துல குரு வந்து வாழ்க்கை துணையை குறிக்கக்கூடிய ஒரு இடம். திருமணம் வாழ்க்கை உங்களுக்கு நல்லா இருக்கும். இல்ல புதுசா திருமணம் பண்ணணும் இளைய வயதினர்களுக்கு ஏழாம் இடத்துல இருக்க குரு வந்து உங்களுக்கு காதல் திருமணத்தை கைகூடுகின்ற அமைப்பை ஏற்படுத்துவார். நீங்க ஒரு காதல் பண்ணிட்டு இருக்கீங்க, அதை வீட்டுல சொல்றதுக்கே பயப்பட்டுட்டு இருக்கீங்க. கண்டிப்பா போன வருஷமெல்லாம் உங்களால சொல்லியிருக்க முடியாது. எல்லாத்திலையும் ஒரு தயங்கி நிக்கிற சூழ்நிலை தான் ஏற்பட்டிருந்தது. மே மாதத்துக்கு பிறகு ஏழாம் இடத்துக்கு குரு வர்றதுனால உங்களுக்கு பிடிச்ச வரனை, நீங்க எதிர்பார்க்கிற மாதிரி ஒரு வரனை வந்து நீங்க அடைய முடியும். உங்களுடைய வாழ்க்கை துணைவரை நீங்க அடையாளம் காணுகின்ற ஒரு வருஷமாவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருக்கும். திருமணத்துக்காக காத்துட்டு இருக்கிற அனைத்து இளைய வயது தனுசு ராசிக்காரர்களுக்கும் திருமணம் சம்பந்தப்பட்ட ஒரு நல்ல விஷயம் இந்த வருஷம் காத்துட்டு இருக்கு. அதே மாதிரி ஒரு கூட்டு தொழில் பண்ண போறோம், ஒரு பிசினஸ் பார்ட்னர்ஷிப்ல ஒரு பிசினஸ் பண்ண போறோம் அப்படின்னு நினைக்கிற தனுசு ராசிக்காரர்கள் நீங்க மே மாதத்துக்கு மேல அதை தாராளமா பண்ணலாம். ஏழாம் இடம் சுபத்துவமா இருக்கிறதுனால உங்களுக்கு கூட்டு தொழிலுக்கு நல்ல நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாகவும் இருக்கு. அதனால நீங்க அந்த பிசினஸ்லயும் நீங்க கூட்டு தொழில் பண்ணலாம். மற்ற பிஸ்னஸ் கூட உங்களுக்கு எல்லாமே நல்லபடியா உங்களுக்கு வரும். வேலை கிடைக்காதவங்களுக்கு வேலை கிடைக்கும். ஏன்னா குரு பார்த்துட்டாலே பணம் உங்களுக்கு வந்தே தீரணும். குருவோட பார்வை, குருனாவே பணம், குழந்தைகள். அதனால வேலை கிடைக்காதவங்களுக்கு வேலை கிடைக்கும், திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்கும். குழந்தை பாக்கியத்தை எதிர்பார்த்துட்டு இருக்கிற தனுசு ராசிக்காரர்களுக்கு குழந்தை பாக்கியமும் உங்களுக்கு கிடைக்கின்ற ஒரு ஆண்டா இருக்கும். அதனால உங்களுக்கு என்னென்ன தேவைகளோ அத்தனையும் குரு கொடுக்க காத்துட்டு இருக்கார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதத்துல இருந்து. அதனால நீங்க ரொம்ப உற்சாகமாகவும் ஆவலோடும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். நீங்கள் இது வரைக்கும் Sri Astrovision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.